திருவாய்மொழியின் சாரம் என்கிற தலைப்பில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ஏழாம் பத்தில் ஏழாம் திருவாய்மொழி. எம்பெருமானது அவயவங்களின் அழகு காணப்பட அதனால் வருந்தும் தலைவியின் பாசுரம் இப்படி ஆரம்பிக்கிறது. தோழியர்கள் அன்னை மீர்கள் பெண் பிறந்தாருடைய உயிரை முடிக்க வல்ல இரண்டு யமன்களோ இவை, அல்லது கண்ணபிரான் திருக்கண்களோ அறியேன். துயர்மிக்க எனக்கு அன்றலர்ந்த தாமரை போல் சூழ்ந்து எங்கும் தோன்றும் இவை என் செய்கேன். தாய்மார்களே, என்னை துன்புறுத்தியும் கடும் சொற்களால் தூற்றியும் என்ன பயன்? கற்பகக் கொடியோ கொழுந்தோ அல்லது கடைந்த வெண்ணெய் திருமூக்கோ அறிகின்றேன். ஏற்றித் தொங்கவிடப்பட்ட விளக்கின் வெண்சுடராய் அது எனது ஆவியுள்ளே தோன்றும். வலியதோர் கனிகொல் அல்லது வினையாட்டியேன் வல்வினைகொல் அல்லது அழகிய பவளத்துண்டங்கொல் அறியேன். நீல நெடுமுகில் போல் திருமேனியம்மான் தொண்டைவாய் எல்லா திசையுளும் வந்து தோன்றும் என் இன்னுயிர்க்கே. இனிமையான உயிரை கவர்வதற்காக பெண் பிறந்தார் மேல் ஏவுவதற்கு வளைந்த இரண்டு நீல நிறவிற்களோ அல்லது மன்மதனுடைய கரும்பு சிலைகொல். மன்மதன் தாதை கண்ணபிரானின் புருவங்களே அவை என்னுயிர்க்கும் மேலானவையாய் என்றும் வருத்துகின்றன. அன்னைமீர் வெண்சுடர் மின்னலோ அல்லது என் உயிரை மாய்க்கின்ற அழகு முத்துச்சரமோ எனது ஆவியை வருத்தும் குன்றமெடுத்த பிரான் முறுவல்தான் அது. உய்விடம் ஒன்று அறிகின்றிலேன். பெண்டிர்க்கும் அசுர அரக்கர்களுக்கும் உய்விடம் எது என்று வினவி இலங்கும் மீன் வடிவில் தழைத்த சில தளிர்களோ படம் எடுக்கும் விடம் கொண்ட பாம்பு அணையானது மகரகுண்டலங்களை உடைய காதுகளான அவை தோய்வின்றி எம்மை வருத்துகின்றன காண்மின்.
தாய்மார்களே, காணுங்கள் என்று சொல்லி உங்களுக்கு காட்டும் விதம் அறிகின்றிலேன். அஷ்டமி தினத்தின் திங்களோ ஆசைப்படுவோர்க்கு ஒரு நஞ்சு கலந்த இலையோ. எம்பெருமானது திரு நெற்றியான அது மிடுக்குடன் என் ஆன்மாவை வருத்துகின்றது. தாமரை போன்ற கண்களும் கொடி போன்ற மூக்கும் பவளம் போன்ற அதரமும் வில் போன்ற புருவங்களும் முத்து அன்ன முறுவலும் தளிர் ஒத்த செவிமடல்களும் பிறை போன்ற நெற்றியும் ஆகிய இவை அணிகலன்களாகக் கொண்ட ஒளி வீசும் வட்டம் போல் கண்ணன் திருமுகம் அது கொடியேன் உயிர் கொள்கின்றது. இருளின் கிழையைப் பின்னி சுருட்டப் பெற்ற பேர் இருளினுடைய இருளின் இடையே நீல நல்லூல் இணைந்த கற்றையோ? அல்ல அல்ல, கண்ணன் குழல் கற்றையது. அது அணிந்த தண்டுழாயின் வாசம் என்னாத்மாவை கொள்ளை கொள்ளும் விதத்தை அன்னை மீர் அறியீர், ஏதோ பிதற்றுகிறீரே. அன்னை மீர் முற்றத்துள் முன்னிற்கிறாய் என்று நீர் என்னைச் சூழ்ந்து நின்று இகழ்ந்தீர். இம்மூவுலகும் சோதி மணி நிறமாய் விரிகின்ற சுடர்முடிக்கே ஒற்றுமை கொண்டது என் உள்ளம். இதனால் உங்கட்கு ஏன் மயக்கம்? இவ்வாறாக முடிக்கிறார் ஏழாம் பத்தில் ஏழாம் திருவாய்மொழியை நம்மாழ்வார். நம்மாழ்வார் திருவடிகளே சரணம்.